கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு அவரது திருவுருவச் சிலைக்கு தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். விருதுப்பட்டியில் பதினஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு பிறந்து காமாட்சி ராஜா என்ற பாட்டியால் வாசத்தோடு அழைக்கப்பட்ட குமாரசாமி சிவகாமி ஆட்சியின் குமாரர்தான் இந்தியாவின் சுதந்திர சிற்பி ஐயா காமராஜர். அன்னாரின் ஆட்சி காலத்தில்தான் தமிழகத்தின் பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இதனால் தமிழகத்தில் ஏராளமான குழந்தைகள் கல்வி பயில பள்ளிக்கு வருகை தந்தனர். இந்த மதிய உணவு திட்டம் கொண்டு வந்த சரித்திர நாயகன் காமராஜர் பிறந்த தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உத்தரவின்படி தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அஜிதா ஆக்கனல் தலைமையில் தூத்துக்குடி வ உ சி மார்க்கெட் அருகே உள்ள கர்ம வீரர் காமராஜர் திருவுருவச் சிலைக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி காமராஜர் மார்க்கெட் பகுதியில் உள்ள காமராஜர் திருவுருவச் சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மற்றும் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தருவைக்குளம் சேர்வைக்காரமடம் பகுதியில் அமைந்துள்ள ஐயா காமராஜர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் வழியை பின்பற்றும் வகையில் பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. அத்துடன் பள்ளி மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் விளையாட்டு உபகரணங்களும் வழங்கப்பட்டது.
காமராஜருக்கு புகழ் வணக்கம் செலுத்துகிறோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம் செலுத்துகிறோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். கல்வி அரசர் காமராஜருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
கழகம் நாங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.